சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
வீடு என்பது ரொம்ப அவசியமான ஒன்றா இல்லையா? அவசியம் தானே. வீடு என்பது, இல்லம் என்பது அவசியமான ஒரு செய்தி. சிலரை பார்க்கிறோம், நம்மெல்லாம் பார்த்திருப்போம். சிலரை பார்த்திருப்போம், மரத்துக்கு கீழே பெரிய மரங்கள் இருக்கும், மரத்துக்கு கீழே உட்காந்து சமைச்சு அங்கேயே டென்ட் அடிச்சுக்கிட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்து எந்திரிக்கிற மக்களை பார்த்திருக்கோமா? பிளாட்பாரங்கள்ல, சிட்டிகள்ல பார்த்தோம்னு சொன்னா, டவுன்ல பார்த்தா தெரியும். பிளாட்பாரங்கள்ல என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய பிளாட்பாரம் கொஞ்சம் இருக்கு, அவ்வளவு பெருசு இருக்கும், ஒரு 4 அடி 5 அடிக்கு பிளாட்பாரம் இருக்கும். அதுல என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஒரு டென்ட் அப்படி போட்டுட்டு அது அங்கேயே உள்ளேயே படுத்திருப்பாங்க. அவங்க வாழ்க்கையே அங்கதான், அவங்களுடைய வாழ்க்கையே அங்கதான். புள்ளக்குட்டி எல்லாம் அங்கேயே என்ன செய்யும், உற்பத்தி ஆகும். பார்க்கிறோமா இல்லையா? அதே போல பாலங்களுக்கு பக்கத்துல, பாலங்களுக்கு கீழே இருக்கிறத பார்ப்போம். பாலங்களை கட்டுறதுக்காக வேண்டி பைப் லைன் போடுறான் பார்த்தீங்களா? பெரிய பெரிய பைப் லைன் போட்டிருப்பான். ஒரு கட்டத்துல நம்ம எல்லாம் பார்த்திருப்போம், அநேகமா பெரியவங்களுக்கு தெரியும். அந்த பைப்புக்குள்ள பெரும் பெரும் பைப்புகள், பைப்புக்குள்ள குடும்பம் நடத்தினவங்க எல்லாம் இருக்கிறாங்க. புரியுதா? அன்பிற்கினிய என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னா, எவ்வளவு அவசியமான வீடு என்பது எவ்வளவு அவசியமான ஒன்று. அந்த வீட்டை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அது வாடகை வீடா இருக்கலாம், சொந்த வீடாகவும் இருக்கலாம், அது தண்ணீர் ஒழுகக்கூடிய வீடாகவும் இருக்கலாம், வெயில் காலத்துல ரொம்ப உள்ள இருக்க முடியாத அளவிற்கான வீடாகவும் இருக்கலாம். ஆனால் அவங்களை கவனிக்கும் பொழுது, யாரை கவனிக்கும் பொழுது, பிளாட்பாரத்துல படுத்து பிள்ளைக்குட்டியை பெத்துக்கிறவங்களை கவனிக்கிற பொழுது, பாலத்துக்கு கீழே படுத்து இருக்கிறவங்களை, மரத்துக்கு கீழே படுத்து இருக்கிறவங்களை இன்னும் இருக்கிறாங்க. இன்னமும் நீங்க சென்னை பகுதிக்கு போனீங்கன்னு சொன்னா நல்லா பார்க்க, அந்த செய்தியை நிறைய பார்க்கலாம். நீங்க இன்னமும் இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறான்? ஒரு வீட்டை கொடுத்திருக்கிறான், ஒரு ராகத்தை கொடுத்திருக்கிறான். இல்லம் என்பது ஒரு அற்புதமான இடம் என்பதை அன்பிற்கினியவர்களே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பாருங்க, போர்க்காலங்கள் சமயங்கள்ல போர் நடக்குது இல்ல. இப்ப இதை நம்ம இதை எடுத்துக்கலாம், பாலஸ்தீனை எடுத்துக்கலாம். பாலஸ்தீன்ல வீட்டை இழந்து தவிக்கிற மக்கள் எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு மக்கள் இருக்காங்களா இல்லையா? பார்க்கிறோம் நம்ம. ஆனா அல்லாஹ் நமக்கு ஒரு வீட்டை கொடுத்திருக்கிறான். அதே போன்று அகதிகளாக வரக்கூடியவர்கள் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருப்பாங்க. நமக்கு அந்த அனுபவம் இருக்கு. சுனாமியில நாம் அங்க டென்ட்டுக்குள்ள இருந்தோமா இல்லையா? டென்ட்டுக்குள்ள இருந்திருக்கிறோம், நமக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்கு. அது அந்த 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 காலத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க, எவ்வளவு வந்து ஒரு வேதனையான காலம் அந்த காலம். அப்படியெல்லாம் இல்லாம அல்லாஹ் நமக்கு ஒரு என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா, நம்ம இடத்துல ஒரு போர் மேகம் சூழக்கூடிய நிலை இல்லை. போர் மேகங்கள் சூழ்ந்து இருக்கிற இடத்துல உள்ள மக்களுக்கான அந்த நிலை பயங்கரமான நிலை.
இரவு கடுமையான பனி, பகல் நேரம் கடுமையான வெப்பம், அந்த நிலையிலும் வெளியேவே கிடக்க வேண்டிய நிலை அப்படியெல்லாம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு பிரார்த்தனை ஒண்ணு செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனையிலிருந்து நம்ம ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, என்ன பிரார்த்தனை அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க செய்த பிரார்த்தனை இருக்க, ரசூலுல்லாஹ் ஒரு பிரார்த்தனை செஞ்சாங்க. அல்லாஹு மக்ஃபிர் லீ தம்பி, ரப்பே என்னை மன்னிச்சிடுறா அல்லாஹ். முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா, பொதுவாகவே அல்லாஹ்ட்ட நாம நம்முடைய தேவைகளை முறையிடுகிற பொழுது முதல்ல சரண்டர் என்ன செய்யணும், நம்ம சரண்டர் ஆகிவிட வேண்டும். அப்படி என்ன செய்யணும், நம்ம அவரிடத்துல அடிபணிந்து போகிவிட வேண்டும். அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அல்லாஹு மக்ஃபிர் லீ தம்பி, ரப்பே என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுடா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுறா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அல்லாஹ்ட்ட கேட்டுட்டு அடுத்து ரெண்டாவதா என்ன கேட்கறாங்க பாருங்க, வவஸ்ஸிஅ லீ ஃபீ தாரி, வவஸ்ஸிஅ லீ ஃபீ தாரி, என்னுடைய இல்லத்தை விசாலமான இல்லமாக ஆக்குடா அல்லாஹ், நெருக்கடியான இல்லமாக இல்லாமல் விசாலமான இல்லமாக ஆக்கி தருவாயாக ரப்பே. என்ன செய்றாங்கன்னு சொன்னா ரப்பு கிட்ட அதை கேட்டுட்டு மூணாவது என்ன செய்றாங்கன்னு சொன்னா மிக முக்கியமான ஒன்று, வீடு இல்லாம பிளாட்பாரத்துல கூட படுத்துடலாம். நம்ம இப்ப பார்த்தோம், நம்ம வீடு இல்லாம பிளாட்பாரத்துல கூட படுத்துடலாம், மரத்துக்குள்ள கூட படுத்து வாழ்ந்துடலாம். ஆனா உணவு இல்லாம நம்மளால வாழ முடியுமா? உணவு இல்லாம வாழ முடியுமா? அந்த உணவு விஷயத்தை மூணாவதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. ஆனா அதை முந்தி எதை கேட்டாங்க? மூணாவதா கேட்ட ரிசுக்க கேட்கிறாங்க. வ பாரிக் லீ ஃபி ரிஸ்கி, வ பாரிக் லீ ஃபி ரிஸ்கி, எனக்கு கொடுக்கக்கூடிய ரிஸ்கிலே அல்லாஹ் பரக்கத்தை கூடுறா அல்லாஹ், அருள் வளத்தை கூடுறா அல்லாஹ்ன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. எப்ப கேட்டாங்க? முதல்ல வீட்டை கூடுறா அல்லாஹ் அப்படின்னு கேட்டுட்டு அந்த வீடு விசாலமான வீடாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கடுத்து என்னுடைய ரிசுக்கிலே அபிவிருத்தியை கூடுறா அல்லாஹ்ன்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னவங்க பிரார்த்தனை செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப நமக்கு என்ன விளங்குது? வீடு என்பது அவசியமான ஒன்று, இல்லம் என்பது அவசியமான ஒன்று என்பதை நாம் பார்க்கிறோம். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னவங்க ஒரு நாலு செய்தி வந்து நாலு செய்தியை சொல்றாங்க. நாலு செய்தி வந்து ஒரு அடியானுக்கு மன அமைதியை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. நாலு விஷயங்கள். எத்தனை விஷயங்கள்? நாலு விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு மன அமைதியை ஏற்படுத்தக்கூடியது. ஒன்றாவது அல் மர்அத்து சாலிஹா. அல் மர்அத்து சாலிஹா அப்படின்னு சொன்னா நல்ல மனைவி. ஒரு கணவனுக்கு ஒரு நல்ல மனைவியும் ஒரு மனைவிக்கு நல்ல கணவனும் அமைவதற்கு அங்க என்ன ஏற்படும்?
சந்தோஷம் அவருக்கும், அமைதி இருக்கும். ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அமைதி ஏற்பட்டு போய்விடும். அதனால குறிப்பா மனைவியை சொன்னாங்க. குறிப்பா யாரா சொன்னாங்க? அந்த குடும்பத்துல நல்லவளா அமையணும். யாருக்கு அமையணும்? ஒரு கணவனுக்கு, ஒரு ஆணுக்கு ஒரு மனைவி என்பவள் நல்லவளாக இருக்க வேண்டும். அல் மர்அத்து சாலிஹா. ரெண்டாவது சொன்னாங்க வல் மஸ்கனுல் வாசி. அல் மஸ்கனுல் வாசி, வாசின்னு சொன்னா விசாலமான குடியிருப்பு அமைவது மன நிம்மதிக்கு, மன அமைதி ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. ரெண்டு செய்தி சொன்னாங்க. மூணாவதா சொன்னாங்க வல் ஜாரு சாலிஹ், பக்கத்து வீட்டுக்காரன் நல்லவனா இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி இருக்கணும்? நல்லவனாக இருக்க வேண்டும். நான்காவது சொன்னாங்க வல் மருக்கபுல் ஹனீ. அல் மருக்கபுல் ஹனீ. ஹனின்னு சொன்னா அழகான இலகுவான வாகனம். நம்ம பிடிச்சு தள்ளிக்கிட்டு போவாம அது நம்மள என்ன செய்யணும்? அழகா கொண்டு போகணும். அது மாதிரியான வாகனம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நான்கு விஷயங்கள் அமைதியை தரக்கூடியதுன்னு சொன்னாங்க. அதுல மிக முக்கியமா ரெண்டாவது இடத்துல வச்சிருக்கிறது அல் மஸ்கனுல் வாசிஉ, விசாலமான வீடு. எப்படிப்பட்ட வீடுங்க? விசாலமான வீடு இருக்கணும்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி இருக்கிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன திருமறையிலே என்ன செய்றான்னு சொன்னா இந்த இல்லத்தை பற்றி நிறைய இடங்கள்ல பேசியிருக்கிறான். நான் ஒரு இடத்த ஒரு செய்தி உங்களுக்கு சொல்றேன். வல்லாஹு ஜஅல லகும் மின் புயூதிக்கும் சகனா. 16வது அத்தியாயம் 80வது வசனம். 16வது அத்தியாயம் 80வது வசனம். அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், உங்கள் வீடுகளை அமைதி அளிக்கும் இடங்களாக, அமைதி அளிக்கும் இடங்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வான் சொன்னா அமைதியை கொடுப்பான். வல்லாஹு ஜஅல லகும் மின் புயூதிக்கும் சகனா. உங்களது இல்லங்களிலே என்ன செய்வான் சொன்னா அல்லாஹ் உங்களுக்கு அமைதியை கொடுப்பான் என்று சொல்லி ரப்பு சொல்லுவதை அந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, வீட்டுல என்ன கிடைக்கும் நமக்கு? வீடு இருந்தா என்ன கிடைக்கும்? அமைதி கிடைக்கும், மனசுல ஒரு நிம்மதி ஏற்படும். வீடு இல்லைன்னா இந்த வாடகைக்கு போறவங்களுக்கு உடைய மனநிலையை கேட்டா தெரியும். 4 மாசத்துக்கு ஒரு தடவை சட்டி தூக்குறாங்க பாத்தீங்களா? அவங்கள கேட்டு பார்த்தா அந்த வீட்டினுடைய அருமை என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். புரியுதா? ஆக வீடு என்பது அமைதியை தரக்கூடியது. அது போல செஞ்சான்னு சொன்னா இன்னும் ரெண்டு செய்திகளை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நிம்மதி தரக்கூடியதுங்கிறத இன்னும் ரெண்டு செய்திகளை சொல்லித்தருகிறான். அந்த ரெண்டு செய்திக்கு நான் இப்ப உள்ள போகல. இந்த வீட்டை பத்தி இன்ஷா அல்லாஹ் நம்ம பேசுவோம். பாருங்க, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பல பல செய்திகளை கேட்டிருப்போம். அந்த ரசூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்களுக்கு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆண்களுக்கு சொல்றாங்க, ஃபரலான தொழுகையை நீங்கள் இமாம் ஜமாஅத்தோடு பள்ளிக்கு சென்று நீங்கள் தொழுகுங்கள். நஃபிலான தொழுகைகளை, சுன்னத்து அல்லது நஃபில், சுன்னத்து அல்லது நவாஃபில் அப்படிங்கிற வார்த்தை தான் அந்த ஹதீஸ்ல வருது. நவாஃபில் சொன்னா நஃபில்கள்னு அர்த்தம், மேல் மிச்சமான தொழுகைன்னு அர்த்தம். அதை வந்து உங்க வீடுகளிலே நீங்கள் தொழுங்கள். யாருக்கு சொல்றது? யாருக்கு? ஆண்களுக்கு அல்லாஹ் சொல்றான், உங்க வீடுகள்ல நீங்க தொழுவுங்க. பெண்களை பொறுத்த மட்டிலே நீங்கள் இல்லங்களிலேயே தொழுது கொள்ளுங்கள். பெண்களை பொறுத்த மட்டும் என்ன செய்யலாம்னு சொன்னா நீங்க இல்லங்களிலேயே தொழுது கொள்ளுங்கள். வாய்ப்பு இருந்தா பள்ளிவாசலுக்கு வரலாம். அது மாதிரியான அமைப்புல பள்ளிவாசல் இருக்குன்னு சொன்னா பள்ளிவாசல் என்ன செய்யலாம்னு சொன்னா நீ ஜமாத்தோட வந்து நீங்க நின்று தொழுது விட்டு போகலாம். நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா இல்லத்துக்கு போய் சுன்னத்து நஃபிலி அங்க போய் தொழுவுங்கன்னு சொல்லிட்டு மார்க்கம் நமக்கு சொல்லி கொடுக்கிற செய்தி. இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய செய்திகள் இருக்கு. அப்படி நாம் அந்த வீடுகளை மஸ்ஜிதுகளாக மாற்றிக்கொண்டால், இதை சொல்லும் போது இன்னொரு செய்தி எனக்கு ஒரு செய்தி நினைவுக்கு வருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலம். அப்போ ஃபிரௌன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேலர்களுடைய அந்த மஸ்ஜிதுகளை எல்லாம், அவங்க தொழுது கொண்டிருந்த இடங்களை எல்லாம், அவங்க வணங்கிட்டு இருந்த இடங்களை என்ன செய்றான்னு சொன்னா தகர்த்து விடுகின்றான். சுத்தமா என்ன பண்றான் அல்லாங்கிற அந்த ஃபிரௌன் என்ன பண்றான்னு சொன்னா சுத்தமாக தகர்த்து விடுகின்றான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான். என்ன சொல்றான்னு சொன்னா, உங்களது இல்லங்களிலேயே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். புதுசா நீங்க பள்ளிவாசல் கட்டெல்லாம் வேண்டாம். ஏன்னா அந்த ஃபிரௌன் என்பவன் உங்களை பள்ளிவாசல் கட்ட விட மாட்டான், அங்க போய் தொழ விட மாட்டான். உங்களது இல்லங்களையே மஸ்ஜிதுகளாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சொன்ன செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற ஒரு செய்தி. இது ஒரு இப்ப சொல்லும்போது இன்னொரு செய்தி எனக்கு நினைவுக்கு வருகிறது. பல பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா வீடு கட்டுகிற பொழுது, பல பேர் வீடு கட்டுகிற பொழுது தொழுகைக்கென்றே ஒரு இடத்தை என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒதுக்குவாங்க. ஹாலில் தொழுதுக்கலாம், எங்க வேணா ரூம்ல தொழுதுக்கலாம் அப்படின்னு இல்லாம தொழுகைக்கென்றே என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒரு தனியாக ஒரு ரூமே என்ன செய்வாங்கன்னு சொன்னா அமைப்பாங்க. அப்படி சமீபத்துல கூட நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா, நம்ம இந்த ஈஜிஎஸ் பள்ளியில பேராசிரியராக இருக்கக்கூடிய, பிரின்சிபாலாக இருக்கக்கூடிய அவங்க அந்த இல்லத்துக்கு என்ன கூட்டு போகும் பொழுது அதில் என்னை கூட்டு என்ன சொன்னா கூப்பிட்டு காட்டினாங்க, நான் இந்த ரூமை தொழுவதற்காக வேண்டிய அமைப்பு இருக்கிறேன், வேற இங்க வேற எதுவுமே கிடையாது. ஒன்லி இங்க தொழுகை, குர்ஆன் ஓதுவது, இங்க உட்கார்ந்து திக்ர் செய்வது, அதற்காக வேண்டி நான் இந்த ஒரு அறையை நான் அமைத்திருக்கேன்னு சொல்லி. இது அற்புதமான ஒரு செய்தி. இது அற்புதமான, நாம ஒரு வீட்டை கட்டுறோம், நமக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இப்ப கொடுக்கல அப்படின்னு சொன்னாலும் கூட நாம ஒரு வீட்டை கட்டுறோம், கட்டுறதுக்கான வாய்ப்பு அல்லாஹ் கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல நாம முதல்ல எதை பிளான் பண்ணணும்? தொழுகைக்கான இடத்தை நாம முதல்ல பிளான் பண்ணணும். ஆனா பெண்களை பொறுத்தவரை நம்ம எதை பிளான் பண்ணுவோம் சொல்லுங்களேன்?
கிச்சன். எது? சமையல் அறை. என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அதுதான் அவங்களுக்கு பிரியமான இடம். பெண்களை பொறுத்தவரையிலையும் படுக்கை அறையை விட அவங்க சமையலறை தான் என்ன செய்யும், அவங்களுக்கு மிக பிரியமான இடம். அது நல்லா விசாலமா இருக்கணும். அப்படி என்ன செய்யணும், எல்லாம் அடுக்கி அழகா அடுக்கிற மாதிரி இருக்கணும். என்ன செய்வாங்கன்னு சொன்னா நிறைய விரும்புவாங்க, நிறைய பெண்கள் விரும்புவாங்க. நீங்கள் அது விரும்புவது குற்றம் இல்லை. ஆனால் உங்களுக்கு முதலாவதாக எண்ணம் வர வேண்டிய எண்ணம் எது? நான் வீடு கட்டினால் தொழுகைக்கான அறை ரூம் என்ன செய்யணும்னு சொன்னா நான் முதலில் எனக்கு பிளான்ல வரணும்.
தொழுகைக்கான
அல்லாஹ் அப்படி கிருபை செய்வானாக. சரி பாருங்க, அப்படி நாம ஏற்படுத்தி விட்டால், அப்படி நாம ஏற்படுத்தி விடுவோம் என்று சொன்னால் வீட்டுல நாம தொழுகிறோம், என்ன நடக்கும் அங்க சொல்லுங்களேன்? என்ன வீட்டுல என்ன நடக்கும்? வீட்டுல தொழுகிறோம், தொழுகிறோமா? ஆண்களும் தொழுவோம், பெண்களும் தொழுவோம், தொழுகிறோம் இல்ல? இப்படி தொழுதால் அங்க என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும் சொன்னா அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற இடமாக அந்த வீடு முதல்ல மாறும். அந்த அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற இடமாக முதல்ல என்ன செய்யும்? அந்த வீடு மாறும். சிரிக்கிற முசீபத்துகள்லாம் வெளியே போகும். குறிப்பா என்ன போகும் சொல்லுங்களேன், பெண்களே சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும் அதுக்கு பதில்.
சைத்தான்
குறிப்பா என்ன வெளியே போகும்
தீய செயல்.
சொல்ல மாட்டீங்களா? என்ன வெளியே போகும்? யாரோ சொன்னீங்க இப்ப இங்க. டீமா? தீமையா? தீமை போகுமா? என்ன போகும்னு சொல்றீங்க இல்லையா? சீரியல் முதல்ல வெளியே போயிடும். என்ன முதல்ல வெளியே போகும்?
சீரியல்.
சீரியல் முதல்ல வெளியே போகும். அந்த பேர்லாம் எனக்கு தெரியல. எனக்கு ஒரே ஒரு பேரு தெரியுது, என்னமோ வள்ளியோ என்னமோ மல்லியோ என்னமோ ஒண்ணு. ஏன்னா அது நம்ம வீட்டுல கேட்கப்படுது, நம்ம வீட்டுல அது பார்க்கப்படுது, கேட்கப்படுது. போட்டு விடுறேன்னு நினைக்க வேண்டாம். அந்த செல்லுல வச்சுட்டு எப்படி பார்க்கறாங்க? நம்ம வீட்டுல டிவியே இல்லை, செல்லுல வச்சுட்டு கொஞ்ச நேரம் அதை பார்க்கறாங்க. அது கொஞ்ச நேரம் அது காதுல விழுகும். அப்புறம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன், அதை விட்டு விட்டுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்போம் நம்ம. இருந்தாலும் அந்த சீரியல் என்ன செய்யணும்னா அது முழுமையா வெளியே போயிடும். நம்ம என்ன செய்யறோம்? வீட்டுல போய் ஆண்களும் பெண்களும் தொழுதா முதல்ல எது போகும்?
சீரியல்.
சீரியல் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடும். ஏன்? அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய இல்லமாக அந்த இல்லம் இருக்கும். ரெண்டாவது, ஷைத்தான் அந்த இடத்தை விட்டு போயிடுவான். யார் போயிடுவா? ஷைத்தானே போயிடுவான். அங்க யார்? அங்க எது இருக்காது? ஷைத்தான் பெட்டி அங்க இருக்காது. ஷைத்தான் பெட்டி எது? ஷைத்தானுக்கான பெட்டி இன்னைக்கு எது சொல்லுங்களேன்? டிவி. இன்னைக்கு டிவி பெட்டியை விட என்ன பண்றோம் நம்ம? செவுத்துலயே பெரிய அளவுக்கு விசாலமா பெருசா வச்சிடுறோம். பெருசா பார்க்கணுமா? அந்த சைத்தான் எப்படி பார்க்கணும்? நம்ம பெருசா பார்க்கணும், பெருசா வச்சிடுறோம், அது வெளியே போயிடும். அடுத்து வீட்டில் உள்ளவர்களுக்கு நாம் முன்மாதிரியாக மாறுவோம். நாம் எப்படி மாறுவோம்? வீட்டில் இருக்கவங்களுக்கு நான் தொழுதால் என்னை பார்க்கிறவங்களுக்கு நான் ஒரு முன்மாதிரி. என்னுடைய மனைவி தொழுதால் கணவனுக்கு ஒரு முன்மாதிரி. என்னுடைய கணவனும் மனைவியும் சேர்ந்து தொழுதால் அவர்கள் பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரி. வீட்டில் இருக்கிற மாமன் மச்சான் அத்தனை பேருக்கு முன்மாதிரி. ஒரு முன்மாதிரி அங்கே நிகழும். என்ன நிகழும்?
முன்மாதிரி நிகழும். மிக முக்கியமா குழந்தைகளுக்கு, நம்ம பெற்ற பிள்ளைகளுக்கு அங்கேயே பயிற்சி கூடமாக அது மாறிவிடும். நம்முடைய வீடே எதுவாக மாறும்? பயிற்சி கூடமாக மாறிவிடும். பயிற்சி கூடம்னா விளங்குதா? பயிற்சி கொடுக்கறாங்கல்ல, என்னென்ன பயிற்சி உனக்கு என்ன பயிற்சி கொடுத்துருக்காங்க சொல்லு? பள்ளிக்கூடத்துல என்ன பயிற்சி கொடுக்குறாங்க? வில்லு விடுறதா? வில்லு விடுறது, அதே போல கம்பு சுத்துறது, ஃபுட்பால் பயிற்சி, கிரிக்கெட் பயிற்சி, வாலிபால் பயிற்சி, அப்படிலாம் நிறைய பயிற்சிகள் கொடுக்குறாங்களா? அது மாதிரி பிள்ளைங்களுக்கு நம்ம வீட்டுல என்ன பயிற்சி ஏற்படும்? அம்மா தொழுகிறாங்களே, நானும் அது மாதிரி தொழுவேன். பிள்ளை என்ன செய்வான்? அதே மாதிரி தொழுவான். அம்மா குனியும் பொழுது இவனும் குனியுவான். அம்மா சஜிதாவுக்கு போகும் பொழுது இவனும் சஜிதாவுக்கு போவான். அம்மா உட்கார்ந்து இப்படி இப்படின்னு என்ன தெரல செய்யும் பொழுது அவனும் உட்கார்ந்துகிட்டு செய்வான். பயிற்சி அங்கே கொடுக்கப்படுகிறது. அடுத்து மிக முக்கியமாக முகஸ்துதி நம்மை விட்டு போகி விடுகிறது. நம்ம வீட்டுல தொழுவுறது, நம்ம வீட்டுல குர்ஆன் ஓதுறது, அங்க நமக்கு வந்து முகஸ்துதி இருக்குமா? அடுத்தவங்களுக்கு காட்டணும் அப்படின்னு இருக்குமா? அடுத்தவங்களுக்கு காட்டணும் இருக்குமா? அது இருக்காது. முகஸ்துதி என்பது நம்மை விட்டு போகி விடுகிறது. எனவே நமது இல்லம் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய இல்லங்களாக மாறிவிடும் என்று சொன்னால் அந்த இல்லம் தான் அமைதிக்குரிய இல்லமாக இருக்கும். அப்படிப்பட்ட இல்லத்தை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் வல்ல ரஹ்மான் வழங்கி நல்லருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.